Hi friends, welcome to Faris Home Food. இன்றைக்கி வந்து டேஸ்டியான சுவையான கருப்பு வவ்வால் மீன் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். இது ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதை நம்ம மசாலா அரைச்சி போட்டு தான் நம்ம பண்ண போகிறோம். அதனால் இந்த மீனோட ஃப்ளேவர் ரொம்ப சூப்பராக அருமையாக இருக்கும். வாங்க இந்த டேஸ்டியான கருப்பு வவ்வால் மீன் ஃப்ரை எப்படி செய்யலாம்னு சொல்லித்தரேன். வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. முக்கால் கிலோ கருப்பு வவ்வால் மீன் நான் இன்றைக்கி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதுக்கு ஒரு மசாலா தயார் பண்ணணும். சின்ன வெங்காயம், இஞ்சி, பூண்டு, லெமன், கருவேப்பிலை. இப்போ ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அஞ்சு சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். நாலு பல் பூண்டு தோல் உரித்து அதையும் போட்டுக்கோங்க. ஒரு சின்ன துண்டு இஞ்சி அதையும் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் மல்லித்தூள், அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள், ரெண்டு டீஸ்பூன் வெறும் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க.
அரை மூடி லெமன் போட்டுக்கலாம்.
தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. ஒரு கொத்து கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். ரெண்டு டீஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெயோட ஃப்ளேவர் நல்லாயிருக்கும் மீனுக்கு. கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்ட்டு ஒன்றும் பாதியமாக தூள் பண்ணிக்கோங்க. பாருங்கள், கொர கொரன்ட்டு அரைச்சி வந்தாச்சு. இப்போ அதில் அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. ரெண்டு காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ நல்லா நைஸாக பேஸ்ட் அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், நல்லா நைஸாக இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ நம்ம அரைச்சிட்டு வந்திருக்கிற மசாலாவை மீன் மேலே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லா மீன்லேயுமே நல்லா மசாலா ஊறுற அளவுக்கு நல்லா எல்லா மீன்லையும் தடவி விட்டுக்கோங்க. உப்பு காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுருங்க. ஹாஃப் அன் ஹவர் இல்லை ஒன் ஹவர் வந்து நல்லா மீனில் மசாலா தடவிட்டு ஊற வச்சுருங்க. ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க, இல்லைன்னா ஃபேன் காற்றுல வச்சுருங்க. எந்த அளவுக்கு மீன் வந்து நல்லா ஊறுதோ அந்த அளவுக்கு உப்பு காரம் எல்லாம் மீனில் நல்லா ஏறி பொரிக்கும் போது நல்லா மசாலாவோடு இருக்கும். இன்றைக்கி நான் ஒன் ஹவர் ஊற வைக்க போகிறேன். உங்கள் விருப்பம், நீங்கள் ஆஃப் அன் ஹவர் கூட ஊற வச்சுக்கலாம். மீன் ஒன் ஹவர் ஊறியாச்சு. இப்போ வாங்க பொரிச்சுக்கலாம். மீன் பொரிக்கிறதுக்கு பேன் வச்சுக்கோங்க. மீன் பொரிக்கிற அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நீங்களும் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய் ஊற்றி பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் மீன். உங்கள் விருப்பம் தான், எந்த எண்ணெய்னாலும் ஊற்றிக்கலாம். இப்போ ஒன் ஹவர் ஊற வச்ச மீனை வந்து எண்ணெய் சூடானதும் போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ரெண்டு கொத்து கருவேப்பிள்ளையை எண்ணெயில் போட்டுக்கோங்க.
அதுக்கப்புறம் ஊற வச்ச மீனை ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. அந்த கருவேப்பிலையில் மீன் போடும்போது அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் மீனுக்கும் சூப்பராக இருக்கும். அந்த தேங்காய் எண்ணெய் கருவேப்பிலை எல்லாம் அந்த மீனில் போகும்போது ரொம்ப மீனோட ஃப்ளேவர் சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஒரு மீனாக போட்டுக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதும் போடுங்க. சூடாகிறதுக்கு முன்னாடி போட்டிங்கன்னா மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும். நல்லா சூடானதும் மீனை போட்டிங்கன்னா மீனில் நல்லா மசாலா ஊறி இருக்கும். பிரியாமையும் வரும் மசாலா எல்லாமே. இப்போ எல்லா மீனும் போட்டாச்சு. இப்போ ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வரைக்கும் எதுவுமே திருப்பி போடாதீங்க. ஒரு பக்கம் வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். உடனே திருப்பி போட்டாலும் மசாலா தனியாக பிரிஞ்சு வந்துடும்.
ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ மீன் வந்து அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், ஒரு சைடு வந்து மீன் நல்லா திருப்பி போட்டாச்சு. திருப்பி ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கப்புறம் இந்த சைடு திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் இடையில இடையில கொஞ்சம் நல்லா திருப்பி போட்டுக்கோங்க.
பாருங்கள், சூப்பராக மீன் வந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. மீன் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. மசாலாலாம் நல்லா ஏறி மீன் வந்து ரெடி ஆகிடுச்சு. வாங்க இப்போ இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம்.
ஃப்ரை ரெடி ஆயிடுச்சு. இது ரொம்ப நல்லா மசாலாவோட வாசனை சூப்பராக இருக்குங்க, டேஸ்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கே ரொம்ப இருக்கும், நல்லாயிருக்கும். ஏன்னா இது வந்து நம்ம வந்து அரைச்சி போட்டு இது வந்து மசாலா பண்ணியிருக்கோம். அதனால ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் மீன் செஞ்சு பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த டேஸ்டியான மீனை நீங்களும் சமைச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். பை.